Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில தோழர் ஏ கே இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், சமூக வலைதளங்கள் எங்கு திறந்தாலும் மோடி வந்து விரதம் இருக்கிறாரு, தரையில தான் படுக்கிறாரு, பாயில படுக்கிறாரு அப்படிங்கிற செய்திகள் வந்து வடமாநில ஊடகங்கள் என்டிடிவி, டெலிகிராஃப் போன்ற ஊடகங்கள்ல செய்தியா வருது. அது லைட்டா அந்த கமெண்ட் செக்ஷனை போய் பார்த்தோம் அப்படின்னா, ஒரு காலத்துல பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு இருந்தவன் எல்லாருமே கழுவி கழுவி ஊத்துறதை பார்க்க முடியுது. இது மட்டும்தான் நாட்டுல நடக்குதா, அது ரொம்ப முக்கியமா அப்படிங்கிற அளவுக்கு கழுவி ஊத்துறதை பார்க்க முடியுது. இன்னும் இந்த பக்கம் அரசியல்
ஏங்க ரொம்ப முக்கிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. என்னங்க, நாட்டுல ராமர் கோயில் திறப்பு விழாங்கிறது வந்து ஒரு எவ்வளவு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு விஷயம். பல ஆண்டு கால போராட்டம், எத்தனை எத்தனை கண்ணீர், எத்தனை கதறல். ரகுவரன் சொல்றாருல அந்த முதல்வன் படத்துல ஒரு நாள், அது போல எவ்வளவு விஷயங்கள் எவ்வளவு இழந்திருக்காங்க அவங்க. நிச்சயமா அதெல்லாம் பாராட்டணும். ஆனா நீங்க சொன்ன அந்த கமெண்ட் செக்ஷன்ல போய் இன்னொரு கமெண்ட்டையும் நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பா தமிழ் யூடியூப் சேனல்ஸ்ல, மேடம் இது ஆக்டிங், மேடம் இது ஆக்டிங், அந்த கமெண்ட்ஸ் அதிகமா பார்க்க முடியுது. So thanks to Lakshmi Ramakrishnan and அந்த லாரன்ஸ் அண்ணன்.
இப்ப அதோட கோர் கோர் பாயிண்டா வந்து பாத்தீங்கன்னா, ராமர் கோவிலை வச்சு நடக்கக்கூடிய அரசியல். ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி அவர்கள் ஆட்சிக்கு வர்றப்ப குஜராத் மாடல் வளர்ச்சின்ற ஒரு ஒரு ஆயுதம், இன்னொரு பக்கம் காங்கிரஸ் வந்து ஊழல் டூ ஜி அப்படிங்கிற விஷயத்த வச்சு காங்கிரஸ் ஊழல் கட்சி, கருப்பு பணத்தை எல்லாம் மீட்டா பதினஞ்சு லட்சம் என்னால கொடுக்க முடியும்னு ஒரு ஹைப் பண்ணி பெரிய வாக்குறுதி எல்லாம் கொடுத்தாரு.
ம்.
அவங்க ஒரு முப்பத்தி மூணு சதவீத வாக்கு வாங்கி ஆட்சிக்கு வந்தாங்க. என்டிஏ எல்லாம் சேர்த்து ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு சதவீதம் வச்சுக்கோங்களேன். இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிஜேபி மட்டும் முப்பத்தி மூணு சதவீதம், என்டிஏவோட சேர்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு சதவீதம்.
ஒரு சின்ன குறுக்கீடு, பிஜேபி மட்டும் கிடையாது, பிஜேபியோட சேர்ந்து இவிஎம்மும் சேர்த்து. ம், சொல்லுங்க.
சோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அன்னைக்கு என்டிஏல இருந்த கட்சிகள் எல்லாமே ஒற்றுமையா இன்னைக்கு இந்தியா கூட்டணியாக இருக்கிறாங்க. இவங்க வந்து இன்னைக்கு தேர்தலுக்காக ஆயத்தமாகி இருக்கிறது ரெண்டு பார்ட்டியுமே. மக்களுக்கு அந்த மேனிபெஸ்டோவை உருவாக்குறதுல காங்கிரஸ் கட்சி தன்னுடைய குழு அமைச்சிருச்சு. ஆஹ் தேர்தல் வியூகம் வகுக்கிறதுக்கு சசிகாந்த் செந்தில் தலைமையில ஒரு வார் ரூம் அமைச்சிருக்கிறாங்க. ஒரு பக்கம் ராகுல் காந்தி வந்து பாத யாத்திரைக்கு கிளம்பிட்டாரு. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருக்கக்கூடிய இளைஞர்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் இந்த ராமர் கோவில் விஷயம் வந்து ஒரு ஆக்வர்டா தான் பாக்குறாங்க. அது கோவில் கடவுள் முக்கியம் தான் இல்லைன்னு கிடையாது. ஆனா பாஜகவுக்கும் ராமர் கோவிலுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற கேள்வி இப்போ சமூக வலைதளங்கள்ல பெருக ஆரம்பிச்சிருச்சு. கடவுள் நம்பிக்கை இருக்கும்.
இருக்கு, சம்மந்தம் இருக்கு, சம்மந்தம் இருக்கு.
கடவுள் நம்பிக்கை ரொம்ப முக்கியம், கோவில் ரொம்ப முக்கியம். ஆனா விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்திட்டீங்களா? வேலையின்மையை சரி பண்ணிட்டீங்களா? மா நாட்டு மக்களுக்கு எல்லாமே கிடைச்சிருச்சா? இப்ப கோயில் கோயிலா போகிற மோடி ஏன் நான் மணிப்பூருக்கு இது வரைக்கும் போகல அப்படிங்கிற ஒரு கேள்வி. இது மாதிரி பல்வேறு கேள்விகளை இந்திய இளைஞர்கள் சமூக வலைதளங்கள்ல அந்த அந்த போட்டோ, மோடி வந்து ஒரு தரையை கூட்டினார் இல்லையா ஒரு கோவில்ல, எல்லா போட்டோவும் கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிஜேபிக்கு ராமர் கோவில் அப்படிங்கிற ஒண்ணு தவிர வேற எதுவுமே இல்லை அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. ஆனா இன்னைக்கு கருத்து கணிப்புகளும்
அது தவிர வேற எதுவும் இல்லை அவங்களுக்கு. அதை தவிர வேற எதுவும் இல்லை. ஏன்னா இந்த கடந்த ஐந்து ஆண்டுகள், பத்து ஆண்டே விட்டுருங்க. ஏன்னா போன ஐந்து அதை அதுக்கு முன்ன எலெக்ஷனுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே அவங்க வந்து பதில் சொல்லிட்டாங்க.
ம்.
அதை வந்து ஏற்றுக்கொண்டு மக்கள் வாக்களித்து விட்டார்கள். இப்ப நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டு இருபத்தி நாலே பேசுவோம். பாருங்க எவ்வளவு அற்புதமான திட்டங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆரம்பித்தவுடன் காஷ்மீரோடைய அந்த தனித்துவத்தை, அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டி வந்து எடுத்தார்கள். வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு திட்டம். இதனால காஷ்மீர் மக்கள் வந்து பாலாறும் தேனாரும் ஓடிக்கொண்டு இன்னைக்கு வந்து உலகத்திலே மிக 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 சந்தோஷமாக வாழும் ஒரு மக்கள் வந்து காஷ்மீர் மக்கள் தான் அப்படின்னு வந்து நம்ம சொல்லிடலாம். சொல்லுங்க, அது சொன்னாதான் நமக்கு சோறு, அடுத்த வேளை சோறு. ஸோ அது ஆர்டிகல் த்ரீ செவன்டி. அப்புறம் விவசாய சட்டம், விவசாயிகளுக்கான சட்டம் ஆர்டி ஃபார்ம் லான்னு வந்து கொண்டு வந்தாங்க. ரொம்ப அற்புதமா அப்படியே ஒவ்வொரு விவசாய வாழ்க்கையிலையும் வந்து ஒளியேற்றும் விதமாக ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. விவசாயிகள் எவ்வளோ இந்த சட்டம் வேணும் வேணும் போய் போராடினாங்களே, பாக்கலீங்களா நீங்க? டெல்லியில இந்த சட்டத்தை கொண்டு வர முடியாதுன்னு சொன்னாங்க. டெல்லிக்கு போய் டெல்லிக்கு அவுட்டர் அவுட்ஸ்கர்ட்ஸ்ல பஞ்சாப் விவசாயிகளும் இந்தியாவில இருக்கிற மற்ற விவசாயிகளும் வந்து எங்களுக்கு விவசாய சட்டம் வேணும் ஐயா மோடி, எங்களுக்கு அந்த சட்டத்தை சீக்கிரம் கொடுங்க, அது கொடுத்தாதான் எங்களால வாழ முடியும்னு போய் கெஞ்சி கூத்தாடி கடைசியா உச்ச நீதிமன்றத்தோடைய கதவுகளை தட்டி அப்புறம் மோடி சரி சரி மக்கள் நீங்க இவ்வளவு கேட்டுட்டீங்க, அதனால இந்த சட்டத்தை நான் உங்களுக்காக கொடுக்குறேன் அப்படின்னு விவசாயிகளுக்கான சட்டத்தை கொடுத்தாரு. இன்னும் நீங்க சொல்லிக்கிட்டே போலாம் சார். அப்ப இப்ப பாருங்க, civil union civil code U C C, அதற்கு எவ்வளவு பேரை வச்சு வேலை வாங்கிட்டு இருக்காரு தெரியுங்களா? இந்தியர்களுக்கு எல்லாருக்கும் ஒரே சட்டம், எல்லா மதத்தை சார்ந்தவர்களுக்கும் நிலம் வாங்குவதற்கும் திருமண சட்டமும் ஒரே மாதிரி இருக்கும். பாத்தீங்கன்னா எவ்வளவு அற்புதமான சட்டம். ஒரு இஸ்லாமியனும் தாலி கட்டணும், ஒரு கிறிஸ்துவனும் வந்து தாலி கட்டணும், மோதிரம் எல்லாம் போடக்கூடாது. ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே கல்ச்சர், இது போல எல்லாம் பண்ணலாம். அதே மாதிரி சொத்துக்கள் வந்து பெண்கள் வச்சிருக்க கூடாது, அது வச்சிருந்தா மிக மிக தவறு. அதை வந்து இந்த பாஜக அரசு வந்து கண்டிக்கிறது. சொல்லிக்கிட்டே போலாம். அப்புறம் சபரிமலைக்கு பெண்களை வந்து அனுப்பாதீங்க, அது குறிப்பா மாதவிடாய் இருக்கும் பெண்களை வந்து அனுப்பவே கூடாது. எவ்வளவு சிறப்பான சட்டங்கள் எல்லாம் வந்து இந்த பாஜக அரசு வந்து சொல்லியிருக்கு. இப்படின்னு பேசுறவன் தான் சார் சங்கி. அது சங்கிங்கிறது ஒரு எமோஷன்.
ம்.
அவன் வந்து ஒரு அரசியல்வாதி கிடையாது, அவன் ஒரு எமோஷன். நடக்கும் விஷயங்களை பச்சைத்தனமாக பொய் பேசுவதுதான் சங்கித்தனம். சோ மக்களுக்கு தெரியும் இவங்க கிட்ட இந்த அஞ்சு வருஷமா இவங்க ஒண்ணுமே பண்ணல அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும். அதை எப்படி நம்ம சொல்றோம்னா, விலைவாசி, நீங்க அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பால் விலை என்ன இருந்தது, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஹோட்டல்ல போய் ஒரு ரெண்டு ஃபேமிலியோட சாப்பிடும் போது எவ்வளவு பணம் கொடுப்பீங்க, இன்னைக்கு அஞ்சு வருஷம் கழிச்சு இப்ப எவ்வளவு பணம் கொடுக்குறீங்க, ஒரு சினிமாக்கு ஃபேமிலியோட அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி படம் பார்க்க போகும்போது எவ்வளவு பே பண்ணிட்டு இருந்தீங்க, இன்னைக்கு எவ்வளவு பே பண்றீங்க, பெட்ரோல் என்ன விலை இருந்தது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, கேஸ் என்ன விலை இருந்தது அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, இதெல்லாம் பார்க்கணும்.
ம்.
இதுதான் யார்ட் ஸ்டிக்ஸ். ஒரு நல்ல ஆட்சியாளர்கள் விலைவாசி ஏற்றத்தை வந்து கட்டுப்படுத்த வேண்டும், அல்லது மக்களுடைய அந்த அவங்க அதை அதை வாங்கும் திறனையாவது வந்து நீங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்கணும். இங்க ரெண்டுமே நடந்ததுன்னா ரெண்டுமே நடக்கல. மக்களுடைய வாங்கும் திறன் வந்து குறைந்து விட்டது. ஆஹ் இந்த பெட்ரோல் மற்றும் டீசல் மற்றும் கேஸ், எல்பிஜி கேஸ் இதெல்லாம் விலை வந்து உயர்ந்து விட்டது. ஸோ அந்த ஏழைக்கும் பணக்காரனுக்குமான வித்தியாசம் இதுதான் தோழர் ரொம்ப ரொம்ப அடிப்படையான விஷயம்.
ம்.
ஏழைக்கும் பணக்காரனுக்கும் உள்ள இடைவெளியை வந்து குறைப்பதுதான் ஒரு நல்ல அரசு. அப்படி இவர்கள் குறைத்தார்களா என்றால் நிச்சயம் கிடையாது. ஏழைகளுக்கும் பணக்காரர்களுக்கும் உள்ள இடைவெளி மேலும் ஃபர்தர் it வைடண்ட், மேலும் மேலும் அதிகரித்து விட்டது. அப்ப இது ஒரு மோசமான ஆட்சி என்பதற்கு இதுதான் வந்து எடுத்துக்காட்டு. அப்புறம் நீங்க ஏர்லைன்ஸாக எடுத்துக்கொள்ளுங்கள். அது வந்து அரசு கிட்ட இருந்ததை இன்னைக்கு தனியார் கிட்ட வந்து கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு யாரு ரெண்டு ஃப்ரண்ட் லைன் ரன்னர்ஸ் இருக்காங்க? ஒண்ணு நம்ம டாடா, இண்டிகோ.
இண்டிகோ.
இன்னும் நம்மால் அதானி வரல. அதானி வந்தாருன்னா அதானிக்கே கொடுத்துருவாங்க, இல்ல அவரு ஏதாவது பிளான்ல இருக்காரான்னு தெரியல, வந்து அவருக்கும் கொடுத்துருவாங்க. ஸோ அரசால் செய்ய முடியாத ஒன்றை தனியார் கிட்ட கொடுக்கறது. நீங்க இந்த இப்ப டபுள் டெக்கர் ட்ரெயினே நேற்று ஒரு நியூஸ் பார்த்துருப்பீங்க. நம்ம சென்னை டு பெங்களூர் வந்து டபுள் டெக்கர் ட்ரெயின் போயிட்டு இருக்கோம். ஆக்சுவலா அதுக்கு கூட்டம் வரல தோழர். We festival டைம்ல கூட்டம் வரும். அது ஃபெஸ்டிவல் டைம்ல இந்த ட்ரெயின்ல எல்லா ட்ரெயின்லயும் கூட்டம் இருக்கும். ஏன்னா மக்கள் ஒவ்வொரு இடத்துக்கு போகணும் வரணும். ஆனா வீக் டேஸ்ல, அதாவது மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே, தேர்ஸ்டே இது போன்ற நாட்கள்ல அந்த ட்ரெயின்ல வந்து போதிய கூட்டம் வரல. ஸோ என்ன பண்றாங்கன்னா இப்போ அந்த டபுள் டெக்கர் ட்ரெயின்லயே பேசஞ்சர்ஸ், அதாவது ஓப்பன் டிக்கெட் வாங்கிட்டு வர பேசஞ்சர்ஸ்க்கு ஒரு சில கம்பார்ட்மெண்ட்ஸ் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க.
ம்.
ஏசி நார்மலு, அதுக்கப்புறம் வந்து ஓப்பன் டிக்கெட் எடுத்து வர பேசஞ்சர்ஸ்க்கு. ஸோ இதுதான் தோழர், இவங்க நம்ம வந்து சொல்லும் போது இவங்களுக்கு வந்து உரைக்காது, புரியாது. அதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய நஷ்டமோ மிகப்பெரிய ஒரு செட்பேக் ஏற்பட்டு அதுக்கப்புறம் நம்ம சொன்னதை பண்ணுவாங்க. இந்த டபுள் டெக்கர் ட்ரெயின் விடும்போதே சொன்னாங்க, டே நீங்க ஏசி கோச்சை வச்சுக்கோங்க, அது பிரச்சனை இல்லை, மற்ற பேசஞ்சர்களும் வர வருவது போல ஒரு நான் ஏசி கோச்சு, அதுக்கப்புறம் வந்து அன்ரிசர்வ்டு கோச்சஸ், இதையும் நீங்க வந்து இன்க்ளூட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. கேட்கல இவங்க. இல்ல இல்ல இது வந்து ஒன்லி ஃபார் ஏசி பேசஞ்சர்ஸ் மட்டும் தான். இன்னைக்கு என்ன பண்ணீங்க? இன்னைக்கு நம்ம அன்னைக்கு சொன்னதானே இன்னைக்கு நீங்க வந்து மாத்தி அமைக்க போறீங்க. இதுதான் தோழர், இவனுங்க கிட்ட இவனுங்க கிட்ட எந்த திட்டமும் இருக்காது, நம்ம சொல்றதையும் கேட்க மாட்டாங்க. ஆனா என்னைக்காவது ஒரு நாள் அது அடி வாங்கி லாஸ் ஆகி வந்து நூடுல்ஸ் ஆகி அதுக்கப்புறம் நம்ம பேச்சுக்கு வருவாங்க. பிஎஸ்என்எல் அடிச்சு காலி பண்ணாங்க. இப்போ ஜியோ வந்து மோனோபோலி பண்ணிட்டு இருக்கு. வோடபோன் வந்து எந்த நேரத்துல வேணாலும் வோடபோன் வந்து வீழ்ந்து போற அளவுக்கு இருக்கு. இது வந்து டெலிகம்யூனிகேஷன் நான் சொல்றது. ஸோ இப்படி ஒவ்வொரு தோல்வியும் இவங்க தொட்டதெல்லாம் தோல்வி, இவங்க பண்றதெல்லாம் தவறான அணுகுமுறை.
ம்.
ஆனா இவன் என்ன பண்ணுவான்னா சொல்லிக்கிட்டு இருப்பான்.
தோழர் இன்னொன்னு.
இப்போ டூ ஜில என்ன சொன்னானுங்க, ஒன்னு புள்ளி எழுபத்தாறு லட்சம் கோடி ஆஹ் அப்படின்னு ஊழல் நடந்து போச்சுன்னு சொல்றாங்க. ஆனா ரியாலிட்டி என்ன, இன்னைக்கு ஃபைவ் ஜி ஃபோர் ஜி என்ன விலைக்கு நீங்க கொடுத்தீங்க? அப்ப அதை நீங்க கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்க அன்னைக்கு வந்து பொய் பேசியிருக்கீங்க. அப்ப இல்லைன்னா இன்னைக்கு நீங்க ஊழல் பண்ணிருக்கீங்க. ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணுதான் நடந்திருக்கும். ஒண்ணு, நீங்க அன்னைக்கு ஒண்ணு புள்ளி ஏழு ஆறு லட்சம் கோடின்னு வினோத் ராய் சொன்னது தவறு, இல்ல எக்ஸாஜரேட் பண்ணி சொல்லியிருக்கணும், இல்ல இன்னைக்கு நீங்க ஊழல் பண்ணிருக்கணும். ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணுதான் நடந்திருக்கணும். அதை பத்தி நம்ம பேசல, யாரையும் பேச விடல. அதன் பிறகு பெண்களுக்கு நடந்த பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுகள். சரி, யாரோ ஒருத்தர் பிஜேபி காரன் தப்பு பண்ணிட்டான், அதுக்கு கட்சி தலைமை என்ன பண்ணும்னு கேட்பாங்க. கட்சி தலைமை தாங்க அப்ப வந்து நடவடிக்கை எடுக்கணும். சரி, உங்க கட்சியில இருக்கிற ஒருத்தன் பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுகள், பெண்கள் மீதான குற்றச்சாட்டுகள், வன்கொடுமை குற்றச்சாட்டுகள் எல்லாம் பண்றாங்கன்னு தெரிஞ்ச உடனே நீங்க வந்து அவனை ஒண்ணு குறைஞ்சபட்சம் அவன் மீது நடவடிக்கை எடுக்கணும். அதுதான் விசாகா கமிட்டின்னு ஒரு கமிட்டி வச்சிருக்கீங்களே, இல்ல ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பேர் கமிட்டி வச்சிருக்கீங்களா, அவனை கூப்பிட்டு என்னைக்காவது என்கொயரி பண்ணிருக்கீங்களா, ஏன்னா இப்படி பண்ணான்னு கேட்டீங்களா?
ம்.
சரி, கட்சியை விட்டு நீக்கிருக்கீங்களா? கிடையாது. இன்னும் ஒரு கேஸ்ல எடுத்துக்கோங்க தோழர், பெட்ரோல் ஊத்தி எரிக்கிறான், ஆக்சிடென்ட் லாரி விட்டு அடிக்கிறான், சினிமா பாணியில வந்து கொலை பண்றான், உன்னாவ் ரேப் கேஸ்.
தோழர் இது பிரிஜ்பூஷன், பிரிஜ்பூஷன்
உச்ச நீதிமன்றம் பிரிஜ்பூஷன் பிரிஜ்பூஷன் எடுத்துக்கோங்க, உச்ச நீதிமன்றம் தலையிட்டு சொல்லுது இதெல்லாம் தவறுங்க, இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்லி கேட்கறாங்க. ஆனா அவங்க வந்து அது திருந்துற மாதிரி இல்லை. சோ மக்களுக்கும் சரி, தமிழ் அவர்களையும் சரி, அவருக்கு கேட்க துப்பு இல்லை.
அவர் அவர் வந்து பிரிஜ்பூஷன் தான் இப்ப ராமர் கோவிலுக்கு முன்னாடி வந்து சேவையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு, எல்லாரையும் அழைப்பு கொடுத்துட்டு இருக்கிறாரு. இப்ப அவர் ஒரு ஹீரோ, ராமர் கோயிலை வச்சு அவர் ஒரு ஹீரோ ஆயிட்டார்.
ஆமா தோழர், இது இது வந்து ஒரு இப்ப மோடியா மோடியை பிரிஜ்பூஷன் சிங் மாதிரி தானே தோழர். அவர் வந்து அவர் பிரிஜ்பூஷன் சிங்கிறது வந்து ஒரு சின்ன ஒரு முகம் தான், மோடி வந்து பெரிய முகம். குஜராத் ரைட்ஸை விட ஒரு பெரிய ஒரு ஒரு திட்டமிட்ட ஒரு வன்முறை இந்தியாவில் நடத்திட முடியுமா? இந்துக்கள் தங்களுடைய கோபத்தை வந்து தணித்துக் கொள்ளட்டும் அப்படின்னு சொன்னவர் தானே மோடி.
எனக்கு இன்னொரு கேள்வி தோழர், தோழர் இன்னொரு கேள்வி.
இந்துக்கள் கோபமா
இப்போ இவங்களுக்கு இப்ப ராமர் கோயிலை விட்டா வேற ஆயுதம் இல்ல, ராமர் கோயில் பெரிய அளவுக்கு பிஜேபிக்கு உதவி செய்யாது அப்படிங்கிற இன்னொரு கருத்தும் இருக்கு. ஆஹ் இன்னொரு பக்கம் வந்து ஆஹ் தமிழ்நாட்டுல திராவிட கட்சிகள் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பண்ண நம்ம மக்கள் நல திட்டங்களை எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஃப்ரீ ரேஷன் இருக்கு இல்லையா, அஞ்சு கிலோ அரிசி கோதுமை, அதை வந்து இன்னைக்கு வட மாநிலங்கள்ல பிஜேபி வேக வேகமா செயல்படுத்துது. அதை வச்சுதான் இந்த ஐந்து மாநிலத்துல மூன்று மாநிலத்துல வெற்றி பெற்றதுன்னு சொல்றாங்க. எனக்கு இது ஒரு முக்கியமான விஷயம் பார்க்கப்படுது. இதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க?
உங்களுக்கு வெற்றி வேணும்னா நீங்க திராவிட ஆட்சியை தான் ஃபாலோ பண்ணி ஆகணும், வேற வழி இல்லை உங்களுக்கு. நீங்க ராமராஜ்யத்தை ஃபாலோ பண்ணீங்கன்னா தோத்து போவீங்க. மக்களுக்கு தேவை இன்னைக்கு மக்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு தோழர். உண்ண உணவு, உடுத்த உடை, ஒரு வீடு. உடை உடுங்க, அவங்க அதை பாத்துக்கிறாங்க. உண்ண உணவு, அவர்களுக்கு இந்த அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுக்கணும். அதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா இன்னைக்கு தான் நீங்க வரீங்க. ஆனா தமிழ்நாடு இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளே செஞ்சுட்டாங்க. காமராஜர் காலம் தொடங்கி அடுத்து அண்ணா காலத்தில், அப்புறம் கலைஞர் வந்து இதற்காக வந்து தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷனே ஒன்று வந்து உருவாக்கினார்.
ம்.
இதற்காகவே மக்கள் வந்து பசியில் இருக்கக்கூடாது. அப்போ வாங்கு, மக்களுக்கு பணம் இருக்குது, கவர்மெண்ட் கிட்ட பணம் இருக்கு, ஆனா வந்து விவசாயம் பண்றாங்க, அதை வந்து வாங்கி வச்சுக்கோ, ப்ரொக்யூர் பண்ணிட்டு ரேஷன் கடைகளுக்கு கொடுங்க.
ம்.
P D S, universal P D S, universal P D S வந்து இந்தியாவில எந்த மாநிலத்திலும் கிடையாது தோழர். அனைவருக்கும் அனைவருக்கும் இலவசம்.
ம்.
நீங்க இப்ப நீங்க நாளைக்கு கல்யாணம் பண்ணிட்டு நீங்க போய் நீங்க நீங்க லட்ச லட்சமா சம்பாதிக்கலாம், இல்ல ஆயிரத்துல சம்பாதிக்கலாம், இல்ல சம்பாதிக்காம கூட போகலாம். நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரேஷன் கார்டு, அந்த ரேஷன் கார்டு போய் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இலவசமா அரிசி, சர்க்கரை, பருப்பு எல்லாம் கிடைக்கும். யூனிவர்சல் பிடிஎஸ் எங்கேயுமே கிடையாது. கர்நாடகா எடுத்துக்கோங்க, ஆந்திரா எடுத்துக்கோங்க, தெலுங்கானா எடுத்துக்கோங்க, நீங்க தென் மாநிலங்களே கூட பாத்தீங்கன்னா டார்கெட்டட் பிடிஎஸ் தான். வருமானத்துக்கு ஏற்றவர்களுக்கு, அதாவது விளிம்பு நிலை மக்கள் தான், வருமானம் குறைவாக இருக்கிறவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. தமிழ்நாடு மட்டும் தான் யூனிவர்சல் பிடிஎஸ். ஏன்னா அது right, directive principles of state policy கான்ஸ்டிடியூஷன்ல சொல்லியிருக்கு.
ம்.
வெல்ஃபேர் ஸ்டேட் என்பது நான் நான் முடிவு பண்றது, நீ சொல்லாத எனக்கு.
ம்.
வெல்ஃபேர் ஸ்டேட்டை எந்த எந்த நீதிமன்றமும் கேள்வி கேட்கக்கூடாது. அது கேள்வி கேட்போம் தான் அஸ்வினி உபாத்யாய் வந்து மோடி அவர்களுக்கு சார்பாக போய் கேஸ் போட்டார். இப்போ போன வருஷம் எலெக்ஷன் டைம்ல ஃப்ரீ பீஸ்ல வந்து சொல்றாங்க அது வந்து தவறு, அது கொடுக்க கூடாது. அதுக்கு அது வந்து நீதி நீதிமன்றம் வந்து என்ன பண்றாங்க, எலெக்ஷன் கமிஷனை கூப்பிட்டு சொல்றாங்க, பாருங்க இவங்களால ஒரு விஷயத்த பண்ண முடியல, நீதிமன்றத்துக்கு.
எனக்கு இன்னொரு கேள்வி இன்னொரு கேள்வி, அமித்ஷா வந்து தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்தாருல, நான் இலவசமா வந்து ராமர் கோவிலுக்கு உங்களெல்லாம் அழைச்சிட்டு போவேன் அப்படின்னு, அதெல்லாம் ஃப்ரீபில வராதா?
ம்
இதெல்லாம் யாருடைய பணம்?
அது ஏன் அப்பா வீட்டு காசு? நீங்க ட்ரெயின் வந்து இலவச ட்ரெயின் விடுறேன்னு சொல்றீங்களே, சரி மற்ற நாட்கள்ல வந்து இலவசமா நீங்க கொரோனா டைம்ல இந்த மாதிரி சொல்லியிருக்கலாம்ல, யாரும் வந்து டிக்கெட் வாங்காதீங்க, என் நாட்டு மக்கள் எல்லாம் நம்ம நாட்டு மக்கள் தானேயா, ஏறி போங்கய்யா, உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு நாள் ட்ரெயின் ஃப்ரீயா விடுறேன், எந்தெந்த ஊருக்கு போகணுமோ போங்கன்னு சொல்லியிருக்கலாம்ல. அன்னைக்கு ஏதாவது சொன்னீங்களா? இரவோடு இரவாக வந்து லாக்டவுன் அனௌன்ஸ் பண்ணி பல்லாயிரம் கிலோமீட்டர் நடக்க வச்சிங்க. கேட்டா போய் தள்ளி விடுன்னு சொல்லுச்சு.
நிர்மலா சீதாராமன்
என்னம்மா நிர்மலா நிர்மலா சீதா சீதாராமனா? சீதா தேவினே வருது, சீதாராமன் அந்த அம்மா. நிர்மலா சீதாராமன் வந்து போய் உங்களுக்கு அவ்வளவு அக்கறையா இருந்தா நீங்க போய் தள்ளி விடுங்க அந்த சூட் கேஸ் அப்படிங்கிறாங்க. அந்த அம்மாக்கு அக்கறை இருக்காது என்னைக்கும்.
கூட சுமந்து கூட சுமந்துட்டு போங்க.
இல்ல தள்ளி விட சொல்லுச்சு தோழர். உங்களுக்கு அவ்வளவு அக்கறையா இருந்தா அந்த சூட்கேஸ் நீங்க தள்ளி விடுங்க, நீங்க சுமந்துட்டு போங்கன்னு சொல்லுச்சு. அந்த அம்மா அப்படிதான் வித்தியாச வித்தியாசமா பேசும். நான் வெங்காயம் சாப்பிட மாட்டேன், நான் இது பண்ண மாட்டேன் அப்படின்லாம் எல்லாம் சொல்லும். சோ இவங்க இவங்களுக்கு தோழர் வெறுப்பு அரசியலை தவிர்த்து வேற ஒண்ணும் இல்லை. வெறுப்பு அரசியலை வந்து அன்றாடம் செய்வார்கள். இப்ப தேர்தலுக்காக இந்த ராமர் கையில எடுத்திருக்காங்க. அதாவது என்ன என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா, இருபத்தி ரெண்டாம் தேதி வர திங்கட்கிழமை மோடி தான் ராமன் அப்படின்றது அந்த அந்த விஷயத்தை தான் அதை நோக்கி தான் இவங்க வந்து போயிட்டு இருக்காங்க. அதற்கு பட்டா வரதுல இந்த பட்டாபிஷேகம், கும்பாபிஷேகம் என்ன வேணாலும் பேர் வச்சுங்க, அதை அதை தான் வந்து செய்ய போறாங்க. அதற்கு வந்து இவர் வந்து இன்னைக்கு சாம்பிள் பார்த்துட்டு இருக்காரு. ஒவ்வொரு ஊருக்கும் போயிட்டு கோயிலுக்கு போறது. மணிப்பூர் நீங்க சொன்னது போல, ஆரம்பத்துல சொன்னது போல மணிப்பூருக்கு போகணுங்க. நீங்க மணிப்பூருக்கு போங்க.
எனக்கு இப்ப அதான் அதான் ஒரு கேள்வி. ஆஹ் ராமர் வந்து ஒரு கடவுள், ஏழை மக்களுக்கு கரிசனை காட்டக்கூடியவர் அப்படின்னு நம்புறாங்க.
ம்
மணிப்பூர்ல இப்படி ஒரு துயரமான சம்பவம் நடந்திருக்கு. மோடி அவர்கள் அங்க போய் நியாயம் கொடுக்காம நீ என்னோட சிலையை வந்து எப்படி தொடலாம்னு ராமர் கேட்க மாட்டாரா?
இருந்தா கேட்பாரு ராமர், அவர்தான் இல்லையே, இருந்தா கேட்பாரு தோழர். இது இதுதானே தோழர் பெரியார் சொல்றாரு, மனுஷனுக்குள்ள ஈக்குவாலிட்டி இல்லாத பட்சத்துல அந்த ஈக்குவாலிட்டி யாரால வந்து இன்இக்வாலிட்டி யாரால ஏற்படுது, அது கடவுளின் பேரால் ஏற்படுகிறது என்றால் அந்த கடவுளே எனக்கு வேண்டாங்கிறாரு. அவரு கடவுள் மறுப்பாளர் என்பது வந்து லாஸ்ட் வெப்பன் தோழர். அவர் முதல்ல சமத்துவத்திற்கு ஆதரவாளர், சமத்துவமின்மைக்கு எதிர் எதிரான எதிரானவர் பெரியார். ஏன் சமத்துவம் இல்லை அப்படின்னு கேள்வி கேட்டுதான் அந்த ஒவ்வொரு கேள்வியை கேட்டு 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 கடைசி அந்த கடவுள் கிட்ட போய் முடியுதுங்கிறதுனால கடவுளே வேண்டாம்னு சொன்னாரு. அவர் எடுத்த உடனே கடவுளை வந்து எங்கேயுமே வந்து குற்றம் சாட்டவில்லை. மனிதர்களுக்குள்ள பிறப்பால் உயர்ந்தவர் தாழ்ந்தவன், இவன் கருவறைக்குள் வரக்கூடாது வர வேண்டும் என்கிற இந்த பாகுபாடு, இவன் எல்லாம் கோயிலுக்குள்ள வரக்கூடாது, இவன்லாம் கோயிலுக்கு வெளியே நிக்கணும், இவன்லாம் அர்ச்சகர் ஆகலாம், இவன்லாம் அர்ச்சகர் ஆகக்கூடாது, இது ஆகமத்துல சொல்லியிருக்கு. இது போன்ற பல எடுத்துக்காட்டுகளை கேட்டு டயர்டான பின்னாடிதான், ஏய் இதெல்லாம் யாரா உங்களுக்கு சொன்னான்னா எங்களுக்கு மதத்துல சொல்லியிருக்கு. மதத்துல எப்படா உங்களுக்கு தெரியுதுன்னா கடவுள் சொன்னாரு. யாரா கடவுள்னா கடவுள்னா கடவுள் தான், அவர் தூண்ல இருப்பார் துரும்புல இருப்பார் அப்படின்னு சொன்ன பின்னாடிதான் பெரியாருக்கு கோபம் வருது. அப்படின்னா அப்படிப்பட்ட ஒரு கடவுள் எங்களுக்குள்ள இன்இக்வாலிட்டியை விதைப்பது கடவுளாக இருந்தால் அந்த கடவுள் எங்களுக்கு தேவையில்லை. நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். ராமர் வந்து கேள்வி கேட்பாரா மோடினா கேட்க மாட்டார். கடவுள் ஒண்ணு இல்லை. கடவுள் வந்து யாருக்கு தேவை? தவறு செய்பவனுக்கு தான் கடவுள் தேவை. யார் வந்து வீக்கா இருக்கானோ அவனுக்கு தான் கடவுள் தேவை. ஸ்ட்ராங்கா இருக்கிறவனுக்கு கடவுள் தேவையில்லை தோழர். திமுக ஸ்ட்ராங்கா இருக்கு, அவன் கடவுளை வச்சு எல்லாம் ஓட்டு கேட்டது கிடையாது. திட்டம் ஐநூத்தி ஐந்து எலக்ட்ரல் ப்ராமிஸ் அடிச்சு கொடுக்குறான்ல, உனக்கு நான் ஆயிரம் ரூபாய் தருவேன், உன் பசங்களுக்கு வந்து நான் கல் கல்லூரிக்கு அனுப்பிடு, கல்லூரிக்கு அனுப்புற பெண் குழந்தைங்களுக்கு நான் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்றேன், எப்படியாவது படிக்க அனுப்பிடு, நான் காலையில உப்புமா போடுறேன், கிச்சடி போடுறேன், நான் காலையில பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துட்றேன், பசங்களை அனுப்பி வச்சிருங்க, ஸ்கூல் டிராப் அவுட்ஸ் பரவாயில்ல அனுப்பி வை, நான் படிக்க வைக்கிறேன், பஸ் பாஸ் நான் கொடுத்துட்றேன், சீருடைகள் நாங்களே தரோம், ஐயா உயர் உயர் படிப்பு நல்லா படிச்சா நாங்களே படிக்க வைக்கிறோம், ஐயா ஃபாரின்க்கு நாங்களே அனுப்பி வைக்கிறோம். இப்போ நாசாக்கு அழைச்சிட்டு போயிட்டு வந்தாங்களே தோழர், அரசு அரசு பள்ளி மாணவர்களை வந்து நாசாக்கு வந்து அழைச்சிட்டு போனார் அன்பில் மகேஷ்.
ம்.
இதெல்லாம் இதுதான் மாடல் ஸ்டேட்டு. இப்படிதான் வந்து ஒரு அரசை வந்து இவங்க எங்கேயாவது கடவுளை வச்சு ஓட்டு கேட்டாங்களா?
ம்.
கிடையாது. இல்ல கடவுளை அழைச்சிட்டு போனாரு நாசாவுக்கு சொல்லுங்க. ராமர் ஸ்ரீராமர் அழைச்சிட்டு போனாரு. மக்க திமுக அரசு திராவிட மாடல் ஆட்சி வந்த பின்னாடி தன்னுடைய கொள்கை கொள்கையின் மூலமாக தான் இதெல்லாம் செய்யறாங்க. சோ இவங்க கிட்ட கொள்கை ஒன்றும் ஒன்றும் கிடையாது தோழர். இவங்க ஓட்டு அரசியலுக்காக இதை செய்யறாங்க. இப்போ இவ்வளவு பேசியிருக்கிற இந்த கேப்ல எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வந்து ரோல் அவுட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பாத்தீங்களா? அதுல எயிட்டி பர்சன்ட் எல்லாருமே வந்து பிஜேபிக்கு தான் இந்த எலக்ட்ர எலெக்ஷன் ஃபண்ட்ஸ் போகும்.
ம்.
ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாயிரம் கோடி கிட்ட வந்து சம்பாரிச்சிருக்காங்க எலக்ட்ரல் ஃபண்ட்ஸ்ல. அது எப்படி தோழர்? இது legalised loot. P M CARES fund, electoral fund, electoral bond, இது லீகலைஸ்டு லூட்டு. சட்டம் போட்டு திட்டம் போட்டு திருடுறது.
கண்டிப்பா தோழர். இப்போ அந்த ரெண்டாயிரத்தி நாடாளுமன்ற தேர்தல்ல ஹிந்தி பேசும் மாநிலங்கள் ராமர் கோவில் அப்படிங்கிற அந்த ஒற்றை விஷயத்துக்குள்ள பிஜேபி சுருக்கப்பட்டுச்சு அப்படின்னா ஆப்போசிட் ஏரியால இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணிக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு. இவங்க வந்து பெரிய அளவுக்கு வச்சு ஓட்டு வந்து பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு கருத்து இப்போ எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா மக்கள் நல திட்டங்கள்
நிச்சயம் நிச்சயம். பாத்தீங்கன்னா பிஜேபி வந்து இருநூறுக்கும் கீழே வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம்ன்ற பல புள்ளி விவரங்கள் வந்து பல கருத்து கணிப்புகள் வந்து நமக்கு பார்க்க முடியுது. நீங்க இவங்க எடுக்கிற பேக் ஃபயர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹிந்தி பெல்ட்டை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிட்டீங்கன்னா ராஜஸ்தான்ல வந்து என்னதான் ஹிந்தி பேசினாலும் அவங்க வந்து அந்த நேட்டிவ் லாங்குவேஜுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். ஆனா அந்த மொழி மெல்ல மெல்ல அலை அழிந்து விட்டாலும் அவர்களுக்குள்ள அந்த நேட்டிவிட்டிங்கிறதுக்கு எப்பவுமே வந்து ஒரு கனெக்ட் இருந்துகிட்டே தான் இருக்கு. அதே போலத்தான் மற்ற மாநிலங்களும். நீங்க மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், குஜராத் இந்த ரெண்டு இந்த மூன்று இடங்கள் மட்டும் வேணா இவங்களுக்கு சாதகமா இருக்கலாம். அது கூட உத்தரப்பிரதேஷ்ல எனக்கு தெரிந்து சமாஜ்வாடி பார்ட்டி ஓரளவுக்கு டீசெண்டா பர்ஃபார்ம் பண்றாங்க. ஸோ காங்கிரஸோ சமாஜ்வாடி பார்ட்டியோ காமன் கேண்டிடேட் போட்டு இந்த தேர்தலை வந்து சந்தித்தால் நிச்சயம் உத்தரப்பிரதேசையும் வந்து அவர்களுடைய வெற்றியை தடுக்கலாம். நீங்க உத்தரப்பிரதேஷ்ல அவங்கள வந்து இருபத்தஞ்சு சீட்டுக்குள்ள நீங்க தடுத்துட்டீங்கனாலே உங்களுக்கு வெற்றி உறுதி தோழர். ஏன்னா அவங்கள வந்து அந்த ஹிந்தி பெல்ட்ல தான் வந்து அதிக வெற்றிகளை வந்து பெறுகிறார்கள்.
ம்.
ஸோ இந்த ராமரை வைத்து வெற்றி பெறலாம் என்று அவங்க ஒரு கணக்கு போடுறாங்க. இது பேக் ஃபயர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அது ஆல்ரெடி வர புள்ளி விவரங்கள் மூலமாக நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. தேர்தல் வர வரைக்கும் நம்ம அதை வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அது ஏன்னா இன்னும் இடைப்பட்ட காலத்துல ஏதாவது மாற்றங்கள் வருமா என்பதை நமக்கு பொறுத்திருந்துதான் பார்க்கணும் தோழர்.
கண்டிப்பா தோழர். தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி நன்றி நன்றி.